வணக்கம். இன்றைக்கி ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு அதில் ராகி சேமியா போட்டு நல்லா வாஷ் பண்ணி உடனே எடுத்து இட்லி ஸ்டீமரில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டால் குழஞ்சி போயிடும். அதனால் உடனே மாற்றிக்கோங்க. இதை மாதிரி ஸ்டீமரில் எல்லாத்தையும் போட்டுருங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துட்டு அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது போட்டு வச்சுருக்க இட்லி ஸ்டீமரில் போட்டு வச்சுருக்க ராகி சேமியா ஸ்டீமரோடு எடுத்து இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுருங்க. வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க, போதும். ரொம்ப வெந்தால் குழஞ்சி எல்லாமே ஒட்டிக்கும். அப்படி வேண்டாம், கரெக்டாக 5 நிமிஷத்தில் எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், 5 நிமிஷத்தில் நான் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதுதான் சரியான பதம். இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. எடுத்து பவுலில் மாற்றிட்டு இதில் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒயிட் சுகர் கூட வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், ஸ்வீட் ராகி சேமியா தயாராகிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் டிஃபனாகவும் கொடுக்கலாம். என் வீடியோ பார்க்க வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.